வாலிபரே அணி திரண்டு வாருங்கள், தேவன் நாமம் தேசம் எங்கும் பரவும் வழி காணுங்கள். வாலிபரே அணி திரண்டு வாருங்கள், தீபங்கள் ஏற்றிடுங்கள், ஒன்றாக கூடுங்கள், தீப்பிழம்பாய் அனல் கொண்டு தீவிரம் செல்லுங்கள். தீபங்கள் ஏற்றிடுங்கள், ஒன்றாக கூடுங்கள், தீப்பிழம்பாய் அனல் கொண்டு தீவிரம் செல்லுங்கள். கோழைகளாய் வாழ்ந்தாலே பயனேது சொல்லுங்கள், தீவிரமாய் கைகோர்த்தால் ஜெயமுண்டு எழும்புங்கள். கோழைகளாய் வாழ்ந்தாலே பயனேது சொல்லுங்கள், தீவிரமாய் கைகோர்த்தால் ஜெயமுண்டு எழும்புங்கள். Come on, this is God's time for Mother India. Come on, together lift up India. Come on, this is God's time for Mother India. Come on, together lift up India. வாலிபரே அணி திரண்டு வாருங்கள், தேவன் நாமம் தேசம் எங்கும் பரவும் வழி காணுங்கள். வாலிபரே அணி திரண்டு வாருங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே திருச்சபையாக கூடி வருகிற நாம் வாலிபர்கள் மத்தியிலே எழுப்புதலை உண்டாக்குவதே இன்றைய காலகட்டத்தின் மிக முக்கியமான திருச்சபையின் கடமையாக இருக்கிறது என்பதை உணர்ந்தாக வேண்டும். இரண்டாயிரத்திற்கு பின்பாக பிறந்த வாலிபர்களுடைய நிலை வித்தியாசமாக போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளே உட்படுத்துகின்ற தூய பணியிலே திருச்சபையாக, திருமண்டலமாக, ஊழியர்களாக, தன்னார்வ ஊழியர்களாக இணைந்து அதிலே மிக கவனத்தோடு கூட செயல்பட நாம் ஆண்டவர் அழைக்கிறார். ஆகையால் தான் இன்றைக்கு திருமண்டலமாக வாலிபர் என்று பிரத்யேகமான ஞாயிறாக வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை அதை நினைவு கூர்ந்து நமக்கு கொடுக்கப்பட்ட பொ பொறுப்பை ஒரு வாரம் மட்டுமல்ல, பின் வருகிற நாட்கள் அனைத்திலும் வாலிபர்களை மையப்படுத்தி அவர்களுக்குள்ளே ஒரு எழுப்புதலும் கிறிஸ்துவுக்குள் வாழுகின்ற கிறிஸ்ட் சென்டர்ட் லைஃப்பை பரிசாய் கொடுப்பதற்கும் திருச்சபையின் முக்கியமானவர்கள், ஊழியர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இல்லை என்றால் வருங்கால திருச்சபை கேள்விக்குறியான திருச்சபையாக மாறி போய்விடும். துருக்கியிலே, இன்றைய கால துருக்கியிலே அன்றைய நாட்களிலே ஏழு திருச்சபைகள் இருந்தும் அது அங்கு இன்றைக்கு திருச்சபையே இல்லாத அளவிற்கு வேற்று ஒரு நாடாக மாறிவிட்டது. ஒரு கிறிஸ்தவ நாடாக இருக்க வேண்டிய அந்த நாடு வேற்று நாடாக மாறியிருக்கிறது என்றால் திருச்சபையின் தொடரோட்டத்திலே குறைவு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியமாக வாலிபர்களின் மேலே கவனம் செலுத்த வேண்டும். வேதத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் வந்து வாலிபர்களை நேசிக்கிறார் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. குறிப்பாக யாத்திராகம புத்தகம் பதினேழு பதினேழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் யோசுவா என்கிற வாலிபனுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். மோசேயை நோக்கி அவர் என்ன சொல்லுகிறார்? அதை வாசிக்கும் பொழுது, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி. ஆறு லட்சம் எபிரேயர்கள் இருக்கின்ற அந்த கூட்டத்திலே ஒரு வாலிபன் பெயரை சொல்லி அவன் காது கேட்க வா வாசி என்று சொல்லி ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் என்றால் அந்த வாலிபன் எத்தனை அளவிற்கு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பான் என்பதைத்தான் உணர்ந்தாக வேண்டும். அப்படிப்பட்ட வாலிபர்கள் எழும்ப வேண்டும். குறிப்பாக ஒளி தீபம் ஏற்றி தேசத்தை வெளிச்சத்திற்குள்ளே கொண்டு வருவோம் என்று சொல்லி பண்டிகை கொண்டாட ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய புறமதத்து சகோதரர்களுக்காக கர்த்தருக்கு வேண்டுதல் செய்ய வேண்டும். அவர்களுக்குள்ளே மெய்யான வெளிச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். வெறும் விளக்கை ஏற்றுவதனாலே பட்டாசு ஒளிகள் உலகத்தினுடைய அந்த இருளை கொஞ்ச நேரம் டெம்பரவரியாக மாற்றுமே ஒழிய உள்ளத்தின் உள்ள இருளை அகற்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. உள்ளத்தின் உள்ள இருளை அகற்றுவதற்கு மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து உள்ளத்திலே அமர்த்தப்பட வேண்டும். அந்த வெளிச்சம் உள்ளே செல்லாதவரை அக இருள் நீக்கப்படவே முடியாது. இது நமக்குள்ளே முதலாக நீக்கப்பட வேண்டும். பின்பு புறமதத்து மக்களுக்கு அது சொல்லப்பட வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே வாலிபர்கள் எழுந்து இந்த மெய்யான தீபத்தை, இயேசு கிறிஸ்து என்கிற தீபத்தை, வெளிச்சத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு அவர்களுக்குள்ளே தீப இயேசு என்கிற தீபத்தை ஏற்றி வைப்பதற்கு திருச்சபையாக இன்றைக்கு நாம் முயற்சி எடுப்போம். அதன் மூலமாக தேசம் எங்கும் இந்த தேவ ராஜ்யம் உருவாக்கப்படவும், இந்த வெளிச்சம், பாவ இருளை அகற்றுகிற இந்த மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து என்கிற வெளிச்சம் எல்லாருடைய உள்ளத்திலும் ஏற்றப்படட்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல எதிர்காலங்களை உருவாக்குவதற்கு வாலிபர்களே திரண்டு வாருங்கள். இயேசுவின் நாமத்தை தேசமெங்கும் சொல்வதற்கு வாருங்கள்.